இது வந்து செவ்வாயுடைய அனுகிரக ஸ்தலம், செவ்வாய் அருள் தரும் தலம், செவ்வாய் பரிகாரத்தலம் அல்ல. செவ்வாயுடைய பரிகாரத்தலம் என்பது வேறு தலம். இங்கே இருக்கிற செவ்வாய் மங்கள செவ்வாய், வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்கி பதவிகளையும் அருளையும் கொடுக்கக்கூடியவர். இங்கே வரவங்களுக்கு பிரார்த்தனை என்ன அப்படின்னா, ஒன்பது வாரம் ஒன்பது செவ்வாய்க்கிழமை சிவப்பு வஸ்திரம், செவ்வரளி பூ, செவ்வாழை, இப்படி எல்லாமே சிவப்பு சம்பந்தப்பட்டதாகவே இருந்து செவ்வாய் வழிபட்டால் உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள், தேவையான பதவிகள் இதெல்லாமே இங்கே கிடைக்குங்கிறது நம்பிக்கை. வாரா வாரம் வந்து தரிசனம் பண்ணுறவங்களுக்கு வாழ்விலே வசந்தமும் வளமும் நிச்சயம் கிட்டும் என்பது நம்பிக்கை. அருள்மிகு மங்களாம்பிகை சமேத சூக்ஷ்மபுரீஸ்வர சுவாமி திருக்கோயில். இது வந்து அங்காரகன் ஸ்தலம், பதவி தரும் தலம். பதவி பூர்வ புண்ணியானாம் ஜனனீம் ஜன்ம சௌக்கியானாம் அப்படின்னு ஜாதகத்தில் சொல்கிறது மாதிரி மனிதர்களுக்கு தேவையான இரண்டு பதவிகளை தரக்கூடிய தலம். இத்தலம் ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த கோவில். திருஞான சம்பந்தரால பாடல் பெற்ற ஸ்தலம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கீழ் உள்ள திருக்கோயில். சுவாமி பேர் சூக்ஷ்மபுரீஸ்வரர் அப்படின்னு பேர். தமிழில் மங்களநாதர், அம்பாள் மங்களாம்பிகை, குளம் மங்கள தீர்த்தம், விநாயகர் மங்கள விநாயகர், சுப்பிரமணியர் மங்கள சுப்பிரமணியர், இப்படி எல்லாமே மங்களத்தை கொடுக்கக்கூடிய நித்திய மங்கள க்ஷேத்திரமாக விளங்கக்கூடிய ஸ்தலம். இந்த சூக்ஷ்மபுரீஸ்வரர் அப்படின்னா மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எதெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் தெரிந்து வைத்திருப்பவர். மனிதன் அறிவு ஜீவாத்மாவுக்கு தெரியாத விஷயங்களை எல்லாம் தெரிந்து வைத்திருப்பவர் அப்படின்னு அர்த்தம். அதனால் இங்கே இருக்கிற சுவாமிக்கு சூக்ஷ்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேரும் உண்டு. சுயம்பு க்ஷேத்திரம், பார்வதி தன் கையினால் பிடித்து வைத்து வழிபட்ட சிவபெருமான். சிறு பிடி, அதுதான் சிறுகுடியாக இருக்குது. திரு என்ற அடைமொழி சேர்ந்து திருச்சிறுகுடி அப்படிங்கிற பேரில் விளங்கி வருகிறது. இது வந்து அங்காரகன் வழிபட்ட ஸ்தலம். அங்காரகன் ஜாதகத்தில் ஒருத்தருக்கு ஆளுமையை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அங்காரகன். அந்த அங்காரகன் தனித்த சன்னதிங்க. அங்காரகன் வழிபட்டு மங்களங்கிற சுபத்தன்மை பெற்ற தலம். பஞ்சபாஸ்கர ஸ்தலங்களிலே சூரியன் வழிபட்ட ஸ்தலம். ரெண்டு கிரகம் பூஜை பண்ண ஊர் இந்த ஊர். பறவைகளிலே கருடன் பூஜை பண்ண ஊர், கந்தர்வர்கள் பூஜை பண்ண ஊர், பூஜை பண்ண லிங்கம் விஸ்வாமித்திர மகரிஷி பூஜித்த லிங்கம், பார்வதியினால ஸ்தாபிதம் பண்ணி கையாலே பிடித்து பூஜித்த லிங்கம், சிறப்பு வாய்ந்த இத்தனை பேர் பூஜை பண்ண ஊர் இந்த ஊர். இந்த லிங்கம் அவ்வளோ விசேஷமான லிங்கம். பார்வதியுடைய கைரேகை தழும்புகள் சுவாமி மேலே இன்றளவும் இருக்குது. அதனாலேயே சுவாமிக்கு இங்கே அபிஷேகம் கிடையாது. மேலே கவசத்தினால் பாதுகாக்கப்படுகிறது. அபிஷேகம் இல்லாத சிவபெருமான் இங்கே இருக்கிறவர்.
செவ்வாய் பூஜை பண்ணி மங்களங்கிற சுபத்தன்மை பெற்ற ஸ்தலம். இந்த ரெண்டு கிரகமும் பூஜை பண்ணதுனால தான் இது பதவி தரும் தலம் அப்படின்னு சொல்கிறோம். மனிதர்களுக்கு சமுதாயம் சார்ந்த பதவிகளையும் குடும்பம் சார்ந்த உறவுகள், கணவன் மனைவி, அம்மா அப்பா, குழந்தைகள், இந்த உறவு முறைகள் எல்லாம் ஒரு பதவி. இந்த ரெண்டு பதவியும் தரக்கூடிய தலம் தான் இந்த தலம். இந்த தெற்கு பிராகாரத்தில், இந்த கோவிலுடைய தெற்கு பிராகாரத்தில் தமிழ் எண்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு எந்திரமானது காணப்படுகிறது. அது தொல்லியல் துறையோட ஆராய்ச்சியில் இருக்குது. அந்த எண்ணை எப்படி கூட்டினாலும் நாற்பதுங்கிற விடை வருது. அந்த நாற்பதுக்கு என்ன விடை என்பது இதுவரை சொல்லலை. இதுதான் பதவிக்கான எந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கே வந்து வணங்குபவர்களுக்கு தொழில் சார்ந்த பதவிகள், குடும்பம் சார்ந்த பதவிகள், அரசியல் சார்ந்த பதவிகளை கிடைக்கும் நம்பிக்கையில் ஏராளமான போர் இங்கே சிவபெருமானை வழிபட்டு இந்த எந்திரத்தையும் தொட்டு கும்பிட்டுட்டு போகிறவங்களுக்கு வாழ்விலும் சமுதாயத்திலும் உயர்ந்த அந்தஸ்தும் மதிப்பும் மரியாதையும் புகழும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எல்லோரும் இந்த ஆலயம் வந்திருந்து தரிசித்து எல்லாம் வல்ல இறைவனையுடைய அருளுக்கு பெற்று வாழ்வில் எல்லா பதவிகளையும் அருளையும் பெறுமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த ஆலயமானது திருவாரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கும்பகோணத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், திருவாரூரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், மயிலாடுதுறையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்குது. இது ஒரு சிறிய குக்கிராமம். நேரடியான பேருந்து வசதிகள் இல்லாத ஒரு கிராமமாகும். கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் மார்க்கத்தில் கற்கத்திங்கிற இடத்துல இறங்கலாம். ஸ்ரீகண்டபுரம் என்ற இடத்துல நிறையா பஸ் ஸ்டாப்பில் எங்கே இறங்கினாலும் ஆட்டோ மூலமாக, தனியார் வாகனம் மூலமாக, கார் மூலமாகத்தான் இந்த கோயிலுக்கு வர முடியும். அதே மாதிரி நாச்சியார் கோயில் மார்க்கமாக வரும்போது கடகம்பாடி என்ற இடத்துல இறங்கி அங்கிருந்து ஆட்டோவில் வரலாம். பக்கத்தில் இருக்கிற க்ஷேத்திரங்கள் திருப்பாம்புரம் என்று சொல்லக்கூடிய ராகுகேதலம் இருக்குது. இந்த பக்கம் அன்னியூர் க்ஷேத்திரம் இருக்குது, திருவீழிமிழலை க்ஷேத்திரம் இருக்குது, திருநல்லம் என்று சொல்லக்கூடிய கோனேரிராஜபுரம். இப்படி சுற்றிலும் க்ஷேத்திரங்களுக்கு நடுவில் ஒரு குக்கிராமமாக அமைஞ்சிருக்கு இந்த திருச்சிறுகுடிங்கிற ஆலயம். காலை ஏழு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரையிலும் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். நீங்கள் வந்து ஆலயம் வந்திருந்து தரிசித்து எல்லாம் வல்ல இறைவனுடைய பேர்களுக்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவா.